இன்று 22ஆம் திகதி மே மாதம் 2016ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், சந்திராஷ்டமம் தொடர்வதால் முக்கிய விஷயங்களை நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது நல்லது. குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்ற போராட வேண்டி இருக்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். மற்றவர்களை முழுமையாக நம்பிக்கொண்டிருக்க வேண்டாம். வியாபாரத்தில் பணியாட்களால் பதற்றம் ஏற்படும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும் நாள். ரிஷபம், உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை கூடி வரும். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். மிதுனம், குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். கடகம், வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். சிம்மம், தடைகளைக் கண்டு தளர மாட்டீர்கள். தாயாருடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். புது வேலை அமையும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உழைப்பால் உயரும் நாள். கன்னி, பேச்சில் முதிர்ச்சி தெரியும். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். தைரியம் கூடும் நாள். துலாம், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். மனசாட்சிப்படி செயற்படும் நாள். விருச்சிகம், ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் புதிய முயற்சிகள் தள்ளிப்போய் முடியும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்து நீங்கும். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். மரியாதை குறைவாக சின்ன சின்ன சம்பவங்கள் அவ்வப்போது நிகழும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும். விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நாள். தனுசு, எடுத்த வேலையை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். பிள்ளைகளை அன்பால் அரவணைத்து போங்கள். நெருங்கியவர்கள் சிலரால் தர்ம சங்கடமான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டி வரும். உடல் நலத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பொது முதலீடு செய்யலாம். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகரம், எதையும் சாதிக்கும் துணிச்சல் வரும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சபைகளில் மதிக்கப்படுவீர்கள். கண்டும் காணாமல் இருந்தவர்கள் வலிய வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். சிறப்பான நாள். கும்பம். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளால் பெருமையடைவீர்கள். பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். விஐபிக்கள் அறிமுகமாவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். சாதிக்கும் நாள். மீனம். கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் விலகும். பணப்புழக்கம் உயரும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். அரைக்குறையாக நின்ற வேலைகள் முடிவடையும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உற்சாகமான நாள்.